ஆடியன்ஸோட இப்போதான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சுட்டு வெளியே வரோம். க்ரௌட் நல்ல ரெஸ்பான்ஸு. நாங்கள் என்னென்ன சீன்லாம் விசில் வரோம், என்னென்ன சீன்லாம் மக்கள் கத்துவாங்க நினைக்கிறோம், அது கரெக்டாக அதே போல் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு மக்கள்கிட்ட நல்லபடியாக போய் சேரும். கண்டிப்பாக இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறும். பாசிட்டிவாக தான் ரிவ்யூஸ் ரேட்ல வந்துட்டு இருக்கு. ப்ரெஸ் ஷோ ஆகட்டும், செலிபிரிட்டி ஷோ ஆகட்டும், மக்கள்கிட்ட இருந்து பாசிட்டிவ் ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. கேரளாலே ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு, அங்கே நல்லா பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. சுற்றி பாசிட்டிவ் வைப்ஸாக தான் இருக்கு. ஸோ இப்போ இதுக்கு மேலே மக்கள் இந்த படத்தை வெற்றியாக கொண்டாடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
நெக்ஸ்ட் டேரக்டர் ஃபைனலாக கொஸ்டின்ஸ் வச்சுக்கலாம் ப்ரோ.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் இங்க வந்தது. ஆடியன்ஸோட படம் பார்த்தோம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எதிர்பார்க்குறோம் கண்டிப்பா வெற்றி படமா அமையும்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you so much. எல்லாரும் தேட்டருக்கு போய் படம் பாருங்க. madraskaaran.
தலையா நீங்க பேசுங்க.
கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சூப்பரா இருந்தது. நேற்று நைட் நான் செலிபிரிட்டி ஷோ பார்த்தோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே ரோஹிணியில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா வாங்க, எல்லாரும் வந்து பாருங்க. எல்லா படத்தையும் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
So எல்லாரும் நீங்க எல்லாம் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல். அண்ட் madraskaaran வந்து இன்னைக்குலேருந்து மக்கள் உங்களுக்கு தான். எல்லாரும் போய் படம் பாருங்க. And it's a very good film. எல்லாரும் படம், ஐ மீன் செலிபிரிட்டிஸ் எல்லாரும் படம் பார்த்துருக்காங்க, டிரெக்டர்ஸும் படம் பார்த்துருக்காங்க. எல்லாரும் நல்லா தான் சொல்லியிருக்காங்க. நீங்க படம் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you.
இங்க இருக்கலாம்.
Thank you so much for coming. இது ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது ஃபர்ஸ்ட் டே மக்களோட சேர்ந்து படம் பார்க்கறதுக்கு. Thank you so much. I hope you all love the film. We are very excited to watch it with the audience. So thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முதல் தமிழ் படம் தான் இது. ஃபர்ஸ்ட் ரொம்ப ஹாப்பி. இந்த ஒரு லான்ச் தந்ததுக்கு ஜெகதீஷ் ப்ரோ, வாலி ப்ரோ ரொம்ப நன்றி. Kalaiyarasan bro, I'm so thankful to you all. Press and media so thankful. எல்லாருமே படம் பார்ப்போம், ஜெனுவினான ரிவ்யூ ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்டெம்ப்ட் தான், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
படம் பார்த்தீங்க, ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, நீங்க எதிர்பார்த்தீங்க? பொங்கலுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டா இருக்குமா? உங்க அபிப்பிராயத்துல நீங்க பார்த்தீங்க, ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ். கண்டிப்பா ஒரு ட்ரீட்டா இருக்கும் நம்புறேன். கண்டிப்பா அமையும்.
சாம் சிஎஸ் சார் மியூசிக் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அவர்கிட்ட போய் எப்படி நீங்க அப்ரோச் பண்ணீங்க, எப்படி பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்தாரு, அதை பத்தி கொஞ்சம் உங்க அபிப்பிராயம் சொல்லுங்க.
படம் பண்றோம், அப்ரோச் பண்ணா ஈஸி தான்.
அந்த அவரோட
ஆனா நல்ல வேலை பார்த்திருக்காரு. படம் பாருங்க, உங்களுக்கே தெரியும். சூப்பரா பண்ணிருக்காரு.
கலையரசு ப்ரோ எப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அவர் எப்படி பண்ணியிருக்காரு, உங்களோட இது இருக்கும்ல சார், அதை பத்தி அவர்கிட்ட இது நான் பார்த்தேன், இது ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த சீன் நல்லா பண்ணியிருக்காரு.
லைவ் ரியாலிட்டியா இருக்கும்.